சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வணக்கம். சேலத்துல அது என்னவோ எனக்கும் சேலத்துக்கும் ஒரு பந்தம் நிறைய இருக்கு. நான் பக்கத்து ஊரு, என் ஊரு ஈரோடு. ஸோ சம்பாவுடைய இதுல ஸ்ரீ கற்பகா நாட்டிய கலாலயாவுக்கு வந்து நான் அது செகண்ட் டைம் வரேன்.
நாட்டிய கலாலயம்.
ஃபர்ஸ்ட் அரங்கேற்றத்துக்கு வந்தேன். அந்த அரங்கேற்றத்தை பார்த்து நான் பிரமிச்சு தான் சரவணன் சார் சந்தோஷ் சொன்ன உடனே நான் வந்துட்டேன். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நாம் வந்து என்கரேஜ் பண்ணாதான் அவங்க நல்லா வளர முடியும். ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப அழகா பண்ணாங்க. எங்கெல்லாம் நான் எங்க டான்ஸ் கிளாஸ்ல எல்லாம் ஏழு வயசுல தான் கிளாஸ்ல ஸ்டூடெண்ட் எடுப்போம். ஆனா இங்க அஞ்சு வயசெல்லாம் வந்து அவ்வளவு அழகா ஊர்ற இடத்துல நிறுத்தாம பண்ணது வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் master. And all the best Santhosh. இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணோம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு. அண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்க அவ்வளோ அழகா பார்த்துருக்கீங்க. Thank you so much and thank you.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஸ்ரீ கற்பகம் நாட்டிய கலாலயா பள்ளி மாணவிகளின் உலக சாதனை நட்சத்திர உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அறுபது மாணவர்கள் பங்கு பெற்றாங்க. இது என்ன மாதிரி நிகழ்ச்சினா, யாருமே பண்ணாது. காலில் வந்து தாம்பலம், கையில் வந்து விளக்கு, தலையில் கரகம் வச்சு பதினோரு நிமிஷம் ஆடி உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இது நம்மளுக்கு சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா கலா மாஸ்டர் வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம school principal, Holy Cross school principal வந்திருக்காங்க. அப்புறம் பாப்பிரெட்டிப்பட்டிலேருந்து ஸ்டான்லி மெட்ரிகுலேஷன்லேருந்து பிரு சார் வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுடைய க உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களும் சாதனை படைச்சிருக்கிறது. நன்றி. கரகமும் தனியாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு நிமிஷம் தான் ஆடியிருப்பாங்க. நாங்கள் வந்து பதினோரு நிமிஷம் விடாமல் ஆடியிருக்கோம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க வந்து கரகம் வச்சு ஆடினதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை நிமிஷம் ஆடியிருப்பாங்க. அடுத்தது பரதநாட்டியத்தில் தாம்பலத்தில் வந்து தனியாக ஆடியிருப்பாங்க. ஆனால் தாம்பலத்தில் கரகம் வச்சு தாம்பலம் ஆடியிருக்காங்க. கடைசியாக த காலில் தாம்பலம், தலையில் கரகம், கையில் விளக்கு வச்சு பதினோரு நிமிஷம் ஆடியிருக்காங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. யாருமே பண்ணாததை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வந்து அலிசை, நான் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் வந்து Stanley matriculation higher secondary school. இந்த ஸ்கூல் வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்து சேலத்துக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து நட்சத்திரா வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்து வந்திருந்தோம். இந்த இது வந்து எப்படி நடந்துச்சுன்னா, தாம்பலம், கலசம், விளக்கு. தாம்பலத்து மேலே வந்து நாங்கள் வந்து ஏறி நின்று ஆடினோம். அதுக்கப்புறம் கையில் வந்து விளக்க வச்சுட்டு ஆடினோம். கலசம் வந்து தலையில் வச்சுட்டு ஆடினோம். இங்கே வந்து நாங்கள் வந்து வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். எவ்வளோ நேரம் வந்து ஆடினோன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு செகண்ட் வந்து நாங்கள் ஆடினோம். இந்த ஈவெண்ட் வந்து கலந்ததுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ந மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி. ஷீல்டும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. எங்கள் டான்ஸ் மாஸ்டர் வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ இது பண்ணோம். நன்றி. வந்து சி சரவணன் இவங்க தான் எங்கள் மாஸ்டர். அவங்க தான் எங்களை வந்து இது வந்து கலந்துக்க வச்சாங்க. நன்றி.